வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ரொம்ப ஒரு அருமையான ரோஸ் பிளான்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்டுடைய நேம் வந்து செவன் டேஸ் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம two plants one fifty rupees free ஷிப்பிங்கோடு தரப்போகிறோம். இந்த ஆஃபர் வந்து இந்த வீக் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா பிளான்ட்ஸ் இருக்கிறத பொறுத்து தான் நம்ம வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செவன் டேஸில் பிங்க் கலர் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு பிளான்ட் இதே சேம் கலரில் தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். செவன் டேஸில் வந்து நம்மக்கிட்ட எப்போவுமே ஒரு மூணுலேருந்து நாலு கலர்ஸ் கிடைக்கும். ஒவ்வொரு டைமும் வந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் குறைவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படின்றத நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நர்சரிக்கு போனாலுமே கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மோஸ்ட்லி எல்லாருமே வந்து ரெண்டு கலர்ஸ் வச்சுருப்பாங்க, ஒன்று எல்லோ, ஒன்று இந்த பிங்க். ஸோ அதனால் உங்களுக்கு mostly pink baby pink colour கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். அது வந்து இப்போ ப்ரொபகேஷன் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா முன்னாடி பிஃபோராக இன்ஃபார்ம் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம வீடியோ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம், அப்போ கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். செவன் டேஸை பொறுத்த வரைக்கும் என்ன ஒன்று அப்படின்னா, இந்த பூக்களானது பூ பூத்ததுன்னா அப்படியே ஒரு ஏழு நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற பிளான்ட்ஸ் ஓன் ரூட்டட் பிளான்ட், ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எந்த இடத்துல உடைஞ்சாலுமே ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடியாக இருக்கும். சரிங்களா? இந்த செடியானது நம்ம தமிழ்நாட்டில் எல்லா விதமான கிளைமேட்லையுமே நல்லா அற்புதமாக வளரும். காடு மாதிரி வளரக்கூடிய ஒரு செடின்னே சொல்லலாம். இந்த செடிகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு த்ரீ மந்த்ஸ் ஃபோர் மந்த் போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒரு இருபது முப்பது பூக்களுக்கு மேலேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ரொம்ப ஈஸியாக மெயின்டைன் பண்ணலாம். ரொம்ப பெரிய கேரிங் இல்லாமல் அழகாக வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வெரைட்டி அப்படின்னா இந்த செவன் டேஸ் ரோஸ் பிளான்ட்ஸை சொல்லலாம். பூக்களானது வந்து பார்த்திங்கன்னா பூ பூத்ததுன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பட்டிங் பிளான்ட்ஸ் வேணும்னாலும் சரி, அப்படி இல்லை எனக்கு ஓன் ரூட்டட் பிளான்ட் வேணும்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது பட்டிங் பிளான்ட்ஸும் இருக்குது, ஓன் ரூட்டட் பிளான்ட்ஸும் இருக்குது. ஸோ லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது, அதனால் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். திரும்பவுமே உங்களுக்கு ரிமைண்ட் பண்ணுறோம், ஒரு பிளான்ட் வந்து நீங்கள் தனியாக வாங்கினா ஹண்ட்ரட் ருபீஸ், ஆனால் நீங்கள் ரெண்டு பிளான்ட் சேர்ந்து வாங்கினீங்கன்னா one fifty rupees with free ஷிப்பிங்கோட தரோம். ஸோ இந்த மாதிரி ஆஃபரில் யாருமே தரமாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அடுத்தடுத்த ஆஃபர்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்ஸ் மட்டும் அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருப்போம். எந்த ஒரு நர்சரிலையும் கொடுக்க முடியாத ஆஃபர்ஸை நம்மளுடைய நர்சரியில் சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கான பிளான்ஸை ப்ரொவைட் பண்ணுவோம். ஆஃபர்ஸ் கொடுக்குறோமே, பிளான்ஸ் குவாலிட்டியாக இருக்குமா இல்லையா அப்படின்னு உங்களுக்கு எதாவது டவுட் இருந்ததுன்னா ஸோ நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ஆர்டர் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியான பிளான்ஸ் யாருமே ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. குவாலிட்டியான ப்ராடக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப கம்மியான விலையில் கொடுக்குறாங்களே, பிளான்ட் தரமாக இருக்குமா இல்லையா அப்படின்னு எந்த ஒரு டவுட்டும் நீங்கள் பட்டுக்க வேண்டாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்த்தியான பிளான்ஸை தான் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம்.
நம்மளுடைய நர்சரியில் உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் எல்லாமே கேட்லாக்கில் இருக்குது. இந்த கலர்ஸ் மட்டும் இல்லை, எல்லா விதமான கலர்ஸுமே நம்மக்கிட்ட கிடைக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலர்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் கேட்லாக்கில் கூட பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பண்ணுற தப்பு எப்படி என்னென்னா, நம்ம ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் வந்து இன்றைக்கி அப்லோட் பண்ணுறோம், இந்த வாரம் மட்டும் கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ பதிவு எப்பயோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி கிடையாது. பிளான்ஸ் வந்து எந்த டைமில் எவ்வளோ இருக்குன்றதை பொறுத்து தான் நாம் ஆஃபர்ஸ் ப்ரொவைட் பண்ண முடியும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்டி கொரியர், ப்ரொஃபஷனல் கொரியர் இந்த ரெண்டு கொரியர் சர்வீஸில் மட்டும்தான் அனுப்புவோம். தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ். ஏன்னா கர்நாடகா அதர் ஸ்டேட் போட்டிங்கன்னா ஷிப்பிங் அமௌண்ட் சேஞ்சஸ் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ லோவஸ்ட் ப்ரைஸில் யாருமே உங்களுக்கு செவன் டேஸ் ரோஸ் ப்ரொவைட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரியான ஹெல்த்தியான பிளான்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரி நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நீங்கள் ஃபோன் பண்ணுறதை விட வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான ரிப்ளை கண்டிப்பாக பண்ணுவோம். ஒன் டேவில் உங்களுக்கான ரிப்ளை இருக்கும். பொறுமையாக தான் எங்களோட எங்களால் பிளான்ஸ் அனுப்ப முடியும். நீட்டாக பேக் பண்ணி உங்களுக்கான பிளான்ஸு தரமான முறையில் நாங்கள் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன மாதிரியான பிளான்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான செடிகளை வாங்கி பயன்பெறலாம். Thank you.